இன்றைக்கு எல்லா மண்டலங்களிலும் இன்றைக்கு இந்த இயக்கம் என்பது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஓய்வு பெற்றோர், பணியில் இருப்போர் இணைந்து இந்த இயக்கம் என்பது முன்னரே திண்டுக்கல் மாநாட்டில் எடுத்த முடிவின் அடிப்படையில் பிரச்சார இயக்கத்துக்கு பிறகு இது தமிழ்நாடு முழுவதும் நடைபெற்று வருகிறது. இதில் நாம் இந்த பிரச்சனையை நாம் போக்குவரத்தினுடைய பிரச்சனைகளை நாம் எவ்வாறு புரிந்து கொள்வது, நமக்கு முன்னால் இருக்கக்கூடிய பிரச்சனை என்ன, அதுதான் இப்ப இந்த இயக்கத்துல முன்னாடி இருக்கிற பிரச்சனை. இதை நாம் ஆய்வு செய்து இந்த அரசாங்கத்தை தேர்தலுக்கு முன்பாக நாம் இதில் ஒரு முடிவெடுக்க வைக்க வேண்டிய ஒரு மிகப்பெரிய போராட்டத்தை நாம் நடத்த வேண்டியிருக்கிறோம். வரும் ஆகஸ்ட் 18 அந்த இயக்கத்தை நாம் துவக்க வேண்டியிருக்கிறது. அதை விளக்கும் விதத்தில் இந்த தர்ணா போராட்டம் நடத்தி கொண்டிருக்கிறோம். இதுல மிக முக்கியமான பிரச்சனை என்னன்னா, போக்குவரத்துல மட்டும் ஏன் இவ்வளவு பிரச்சனை, ஓய்வூதியர்கள் பிரச்சனை இதர அரசு ஊழியர்கள் இல்லையா, மின்சார வாரியத்தில் இல்லையா, எல்லா இடத்துலயும் பிரச்சனை இருக்கு. அங்க 2003க்கு பிறகு அங்கேயும் பென்ஷன் இல்லை. புதிதாக பணிக்கு வந்தவர்களுக்கு அங்கேயும் அரசு ஊழியர்களையும் பென்ஷன் இல்லை, மின்சார வாரியத்திலும் கிடையாது, போக்குவரத்துலயும் கிடையாது. ஆனா போக்குவரத்துல என்ன பிரச்சனைனா, போக்குவரத்துல இருக்கிற ஓய்வு பெற்றவர்களுக்கு பணப்பலன் 24 வருஷமா 24 மாதங்களா கிடையாது, டிஏ கிடையாது, அடிஷனல். நமக்கு மட்டும் என்ன இந்த பிரச்சனை? இப்ப மின்சார வாரியத்துல 1 லட்சம் கோடிக்கு மேல நஷ்டம். இன்றைக்கு கடன் வாங்கி 1 லட்சம் கோடி ரூபாய் மின்சார வாரியத்திற்கு இந்த அரசாங்கம் கொடுத்திருக்கு. ஏன்னு சொன்னா, விவசாயிகளுக்கு வழங்கப்படும் மின்சாரம், வீடுகளுக்கு வழங்கப்படும் மின்சாரம், அந்த 100 யூனிட்டுக்குள்ள இருந்தா இலவச மின்சாரம், இதற்காக மானிய தொகையாக 1 லட்சம் கோடி ரூபாய் தமிழக அரசு கொடுத்திருக்கு. போக்குவரத்து என்ன? போக்குவரத்தில் பெண்களுக்கு இலவசம், முதியோர்களுக்கு பல்வேறு சலுகைகள், என்ன ஒண்ணு எம்எல்ஏக்களுக்கு பாசு, மாற்றுத்திறனாளர்களுக்கு பல்வேறு சலுகைகள், இப்ப எல்லாம் டிரான்ஸ்போர்ட்ல கொடுத்துட்டாங்க. கொடுத்துட்டு வருமானம், இந்த வருமானத்தை கொண்டுதான் நீங்க ஒப்பந்தத்துல பாத்தீங்கன்னா இந்த வருமானத்தை கொண்டுதான் பென்ஷனு, இந்த வருமானத்தை கொண்டுதான் மற்றது எல்லாம் சம்பளம், இப்படிப்பட்ட ஒரு கட்டாயத்தை தொடர்ச்சியாக வரலாறு முழுக்க நமக்கு நெருக்கடியை உருவாக்கி வச்சிருக்காங்க. இப்ப நாம தொடர்ச்சியாக வரவுக்கும் செலவுக்கும் இடைப்பட்ட தொகை கொடுங்கன்னு போராடியதுல எத்தனை வருஷமாக இல்லாத வகையில இந்த பட்ஜெட்டில் நாம் போராட்டத்தின் மூலமாக 2600 சொச்சம் கோடி ரூபாய் தமிழக அரசு ஒதுக்க வைத்திருக்கோம். இந்த பட்ஜெட்டை தான் ஒதுக்கியிருக்காங்க. ஏற்கனவே இருந்த எந்த அரசும், அது கலைஞர் அரசாக இருந்தாலும் எம்ஜிஆர் அரசாக இருந்தாலும் ஜெயலலிதா அரசாக இருந்தாலும் யாரும் ஒதுக்குனதில்லை.
நம்முடைய பென்ஷன் திட்டம் என்பது அரசாங்கம் வந்து பதில் போட்டிருக்காரு, ஸ்டாலின் அரசாங்கம் ஒரு பதில் போட்டிருக்காரு. ஏங்க அது மின்சார வாரியத்தில் அரசு ஊழியர்களுக்கு இருக்கிற பென்ஷனுக்கும் போக்குவரத்துல இருக்கிற பென்ஷனுக்கும் சம்பந்தம் இல்லைன்னு ஒரு பதில் போட்டிருக்காரு. நமக்கும் தெரியும், நமக்கு வந்து ட்ரஸ்ட் பென்ஷன் சிஐடி வந்து ஒப்பந்தத்து பேச்சுவார்த்தையில வரும்பொழுது அரசே ஏற்று நடத்தணும்னு நம்ம சொன்னோம். ட்ரஸ்டை வந்து அன்றைக்கு 98 கலைஞர் அவர்கள் அமைத்தார், அன்றைக்கு இருந்த போக்குவரத்து அமைச்சரும். ட்ரஸ்ட்ல ஒவ்வொரு தொழிலாளியும் பென்ஷன் ட்ரஸ்ட்ல இடம் பெறணும். ஒரு தொழிலாளி வெளியே போனார்னா உள்ள ஒரு தொழிலாளி வரணும். அந்த பென்ஷன் ட்ரஸ்டுக்கு பணம் என்பது புதிய தொழிலாளிகள் கொடுத்துக்கிட்டே இருக்கணும். இது வந்து அடிப்படையிலே கோளாறாக பணம் இல்லாமல் முடிந்து போகும் என்று சிஐடியு அந்த ஒப்பந்தத்தில் கையெழுத்திடல, இதுதான் காரணம். ஆனா அன்றைக்கு இருந்த எல்லா சங்கமும் கையெழுத்திட்டாங்க. அன்றைக்கு இருந்த தொழிலாளிகள் எங்க கொடுக்காம போயிடுவாங்களா அப்படின்னு ஆப்ஷன் ஃபார்ம் கையெழுத்து வாங்கி அந்த சட்டம் என்பது ட்ரஸ்ட் பென்ஷன் என்பது நமக்கு ஏற்படுத்தப்பட்டது. வள்ளுவர் கோட்டத்தில் தான் கலைஞர் அவர்கள் அந்த பென்ஷனை, முதல் பென்ஷனை வந்து பயனாளிகளுக்கு கொடுத்தார். அப்ப இந்த பென்ஷனை இன்னைக்கு இவ்வளவு மோசமான நெருக்கடி நம்ம மண்டையில என்ன ஏத்துட்டாங்கன்னா, வருமானம் இல்ல போக்குவரத்து கழகத்துக்கு எப்படிடா கொடுக்க முடியும் என்ற எண்ணத்தை அவர்கள் ஏற்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். இப்ப நம்மளை விட 4 மடங்குல கஷ்டத்துல இருக்கிறான் மின்சார வாரியம். அவன் டிஏவோட பென்ஷன் வாங்குறான், கிராஜுவிட்டி வாங்கிடுறான், முன்ன பின்ன 10 மாசத்துல கிராஜுவிட்டி வாங்கிடுறான். ஆனா 24 மாசமா நமக்கு கிடைக்கல. இதுக்கு என்ன பிரச்சனை? இதுக்கெல்லாம் பிரச்சனை இந்த எம்டிங்கள் தான். இந்த கார்பரேஷனை நடத்தக்கூடிய முன்னாள் எம்டிகளும் இன்னாள் எம்டிகளும் தான் காரணம். ஏன் காரணம்? இப்ப வாரியத்தில் எடுத்துக்கிட்டா ஐஏஎஸ் ஆபீசர் இருக்கான். ஐஏஎஸ் ஆபீசரு மின்சார வாரியத்துக்கு மொத்த தொழிலாளி எவ்வளவு, ஓய்வு பெற்றவர்கள் எவ்வளவு, அவர்களுக்கு எவ்வளவு நம்ம வந்து பட்ஜெட்ல ஒதுக்கணும், எல்லாத்தையும் திட்ட வரைவு செய்து அரசாங்கத்திட்ட பணம் வாங்கிடுறான். அதனால அவங்களுக்கு வந்து என்னென்ன கணக்கிட்டு வந்து அங்க கொடுக்கப்படுது. இங்க எல்லாம் எம்டிக்கள் இவங்க.